எல்லாருக்கும் நமஸ்காரம். আমি আপনাদের সবাইকে খুব ভালোবাসি। எல்லா டிரெக்டர்ஸ், மீடியா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் மோக்ஷா. I really feel extremely privileged and lucky to get into Tamil film industry through this film, ராமம் ராகவம். So little emotional, little tensed. Uh, I always felt that it is very important to not only always doing, you know, heroine character, lead role, having a screen time, very big time. It's also very important to be a part of wonderful, good films. So that too in Samuthirakani sir's film. Thank you so much, producer uh, sir, sir Prithvi sir, Dhanraj Garu, for trusting me. And with the hope of working with Samuthirakani sir in his any upcoming film. And want, I really want to do more and more Tamil films. So ഇപ്പോൾ எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டு இருக்குங்க. ஆஹ் நம்ம படம் டுவெண்ட்டி ஃபோர்த் ஃபெப்ரவரி ரிலீஸ் பண்றீங்க, சாரி, டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்றீங்க. ப்ளீஸ் தியேட்டர்ஸ்க்கு வந்து watch and do support us and love you all, Tamil audience. Thank you so much.
Thank you Moksha. நிறைவாக நாம் பேச அழைக்கிறோம் திக்கி திணறு தேவதை என்ற பாடலின் மூலமாக கோடம்பாக்கத்தில்.
எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லா மேடை மேலே இருக்கிற எல்லா டைரக்டர்ஸ்க்கும் வணக்கம். ராமம் ராகவம் டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஃபெப்ரவரி ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இது அப்பா மகனோட ஒரு ஸ்டோரி. ஆனால் எனக்கு மட்டும் ஏதோ ஒரு ஆர்டிஸ்டாக வந்தோம், நடித்தோம், பணம் வாங்கினோம், போனோன்றது கிடையாதுங்க. என் நெஞ்சுக்கு ரொம்ப ரொம்பவே கிட்ட இருக்கிற ஒரு படம். எல்லா படத்துலையும் அம்மாவுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. ஆனால் இந்த படத்தில் நம்ம டைரக்டர் தன்ராஜ் அவங்க ஒரு பேச்சு சொன்னாங்க, எனக்கு ஒரு அம்மா கிடைச்சிருக்குன்ட்டு. அதே மாதிரி எனக்கு ஒரு பையன் கிடைச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் எனக்கு அவ்வளோ நல்லா நடிக்க வச்சிருக்காங்க. ஒரு ஆக்டர் டைரக்டர்னால தான் ஆக முடியும். ஸோ எல்லா டைரக்டர்ஸ்க்கும் ரொம்ப thanks. அதே மாதிரி சமுத்திரக்கனி சாரோட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறது ரொம்ப அதிர்ஷ்டமாக ஃபீல் பண்ணுறேன். நான் அவங்க கூட நடிக்கிறதுக்கு சார் ஒத்துக்கினதுக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப thanks. So ரொம்ப நல்லா இருக்கு படம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும். கண்டிப்பாக தேட்டருக்கு வாங்க, நம்ம டீமை ஆசீர்வாதி ஆசீர்வாதிச்சுங்க. தேங்க்யூங்க. என்னமே பேச முடியல, ரொம்ப எமோஷனலாக இருக்குது. Thank you so much.